ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி மூணு சென்ட் வரக்கூடிய ஒரு விவசாய நிலம் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு எண்பது தென்னை மரம் மற்றும் ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. நல்ல காப்பு இருக்கக்கூடிய தென்னை மரம், செம்மண் பூமி, நல்ல தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு வளமான பூமி தான் இது. தென்பெண்ணையாறு ஆற்று பக்கத்துலேயே வரக்கூடிய தோட்டம் தான் இது. அதுபோல் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா krishnagiri மாவட்டம் பாவக்கல். இந்த லேண்டுக்கு வரக்கூடிய ரோடு பஞ்சாயத்து டார் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் மண் ரோடு. இந்த நிலத்தினுடைய மொத்த விலை அறுபது லட்சம், நெகோசியபிள் குறையும். மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணவும். இதுபோல் வீடியோக்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.